திருச்சி சிறப்பு முகாமில் இருந்து இலங்கை கைதி தப்பி ஓட்டம். தனிப்படை அமைத்து தீவிரமாக தேடி வரும் காவல்துறையினர். திருச்சியில் உள்ள மத்திய சிறை வளாகத்தில் சிறப்பு முகாம் உள்ளது. இந்த சிறப்பு முகாம் வருவாய்த்துறை கட்டுப்பாட்டில் இருந்தாலும் பாதுகாப்பு பணிக்கு சிறை காவலர்களும் மாநகர காவல்துறையினரும் சுழற்சி முறையில் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழ்நாட்டில் குற்ற வழக்குகளில் கைது செய்யப்படும் வெளிநாட்டினர் இந்த சிறப்பு முகாமில் தங்க வைக்கப்படுவது வழக்கம். இவர்கள் மீதான வழக்கு விசாரணை முடிந்து விடுதலை செய்யப்பட்டாலும் அவர்களுக்கு சொந்த நாட்டிற்கு செல்ல மத்திய அரசு அனுமதி அளிக்கும் வரை இந்த சிறப்பு முகாமில்தான் தங்கியிருக்க வேண்டும். அதன்படி சட்டவிரோதமாக வெளிநாடு செல்ல முயன்றது, போலி பாஸ்போர்ட் முறைகேடு, திருட்டு, வழிப்பறி உள்ளிட்ட வழக்குகளில் கைது செய்யப்பட்ட இலங்கை, நைஜீரியா, பல்கேரியா, இந்தோனேஷியா, வங்கதேசம் உள்ளிட்ட வெளிநாடுகளைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் தற்போது திருச்சி சிறப்பு முகாமில் தங்கியுள்ளனர். இவர்களில் இலங்கை திரிகோணமலையைச் சேர்ந்த அப்துல் ரசாக் என்பவரின் மகன் அப்துல் ரியாஸ் கான் என்பவர் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு கள்ளத்தனமாக படகில் தனுஷ்கோடி வந்தார். பின்னர் மண்டபம் அகதிகள் முகாமில் பதிவு செய்யாமல் மதுரை மற்றும் புதுச்சேரியில் தங்கியிருந்தார். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மதுரையில் சுற்றித் திரிந்த அப்துல் ரியாஸ் கானை ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த மதுரை காவல்துறையினர் சந்தேகத்தின் பேரில் பிடித்து விசாரணை நடத்தினர். அப்போது பாஸ்போர்ட் உள்ளிட்ட எந்தவித ஆவணங்களும் இல்லாமல் அப்துல் ரியாஸ் கான் மதுரையில் தங்கியிருந்தது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து சட்டவிரோதமாக தங்கியிருந்ததாக கியூ பிரிவு காவல்துறையினர் அவரை கைது செய்து சென்னை புழல் சிறையில் அடைத்தனர். ஜாமீனில் வந்த அப்துல் ரியாஸ் கான் இரண்டாயிரத்து இருபது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு வரை சென்னை, ராமநாதபுரம், கோவை, மதுரை உள்ளிட்ட பகுதிகளில் பூட்டிய வீட்டை உடைத்து நகைகள், பணத்தை கொள்ளையடித்துள்ளார். இது தொடர்பாக இவர் மீது சுமார் பதினைந்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளன. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் திருட்டு வழக்கில் ராமநாதபுரம் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட அப்துல் ரியாஸ் கான் மீண்டும் சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். கடந்த ஜனவரி மாதம் சென்னை புழல் சிறையில் இருந்த அப்துல் ரியாஸ் கான் திருச்சி மத்திய சிறை வளாகத்தில் உள்ள சிறப்பு முகாமிற்கு மாற்றப்பட்டார். அங்கு அறை எண் ஒன்பதில் தங்க வைக்கப்பட்டிருந்த அப்துல் ரியாஸ் கானை கடந்த பதினாறாம் தேதி திருட்டு வழக்கு விசாரணைக்காக ராமநாதபுரம் மாவட்ட நீதிமன்றத்திற்கு அழைத்து சென்றனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திவிட்டு அன்று இரவு மீண்டும் திருச்சி சிறப்பு முகாமில் அவர் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில் நேற்று காலை சிறப்பு முகாமில் தங்கியுள்ளவர்கள் இருப்பு பதிவு செய்யும் பணி நடைபெற்றது. அப்போது அப்துல் ரியாஸ் கான் முகாமில் இல்லாதது தெரியவந்தது. அவருடைய அறைக்கு சென்று பார்த்தபோது அறையின் ஜன்னல் கம்பியை அறுத்து உடைத்து தப்பிச் சென்றது தெரியவந்தது. இதனை கண்ட சிறை காவலர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து சிறப்பு முகாம் துணை ஆட்சியர் கொடுத்த புகாரின் பேரில் கே கே நகர் காவல் நிலைய ஆய்வாளர் பாலகிருஷ்ணன் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். முதற்கட்ட விசாரணையில் கடந்த மூன்று நாட்களுக்கு மேலாக அப்துல் ரியாஸ் கான் அறையில் இருந்து வெளியே வராததும் அவருடைய அறை பூட்டியே இருந்ததும் தெரியவந்துள்ளது.
இதனால் அவர் முகாமிலிருந்து தப்பி மூன்று நாட்களுக்கு மேல் இருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கிறார்கள். மேலும் அவருடைய உறவினர்கள் ராமேஸ்வரம் மற்றும் புதுச்சேரி அகதிகள் முகாமில் தங்கியிருப்பதால் அவர் ராமேஸ்வரம் அல்லது புதுச்சேரி வழியாக இலங்கைக்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டிருக்கலாம் என்ற கோணத்தில் தனிப்படையினர் அங்கு விரைந்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அப்துல் ரியாஸ் கான் பாஸ்போர்ட் உள்ளிட்ட ஆவணங்கள் இன்றி தங்கியிருந்த வழக்கு மதுரை கோர்ட்டில் விசாரணைக்கு வந்தது. இதற்காக சென்னை புழல் சிறையிலிருந்து அப்துல் ரியாஸ் கானை மதுரைக்கு அழைத்து சென்றனர். கோர்ட்டில் ஆஜர்படுத்திய பிறகு மீண்டும் புழல் சிறைக்கு பேருந்தில் அழைத்து சென்றபோது விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே இரவு உணவுக்காக பேருந்து நிறுத்தப்பட்டபோது அப்துல் ரியாஸ் கான் அங்கிருந்து தப்பிச் சென்றார். மறுநாள் அவர் கள்ளத்தனமாக படகில் இலங்கை செல்ல ராமேஸ்வரம் அருகே பாம்பன் சென்றபோது காவல்துறையினர் அவரை சுற்றி வளைத்து கைது செய்து புழல் சிறையில் மீண்டும் அடைத்தது குறிப்பிடத்தக்கது. போலி ஆவணங்கள் தயாரித்த வழக்கில் கைது செய்யப்பட்டு திருச்சி சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டிருந்த பல்கேரியா நாட்டைச் சேர்ந்த இலியான் ஜிட்ராகர் மார்கோவ் என்பவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தான் தங்கியிருந்த ஜன்னல் கம்பியை அறுத்து தப்பிச் சென்றார். மூன்று ஆண்டுகளாகியும் அவர் இதுவரை சிக்கவில்லை. அவர் எங்கு சென்றார், என்ன ஆனார் என்றும் தெரியவில்லை. இந்த நிலையில் மேலும் ஒரு கைதி சிறப்பு முகாமில் இருந்து தப்பிச் சென்ற சம்பவம் திருச்சியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.